இலங்கைக்கு உதவிகளை வழங்கும் வகையில் சர்வதேச நாடுகளின் நிவாரணப் பொருட்கள் இலங்கையை சென்றடைந்துள்ளன.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களின் நிவாரணப் பணிகளுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் வகையில் இந்தியாவின் மனிதாபிமான உதவிகளுடனான C-17 விமானம் நேற்று இலங்கையை சென்றடைந்தது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவினால் இந்த நிவாரணப் பொருட்கள் உத்தியோகபூர்வமாக இலங்கைக்கு ஒப்படைக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வீதி கட்டமைப்பை புனரமைப்பதற்காக 50 டன் இரும்பு வேலி பாலங்கள், பாதுகாப்பான குடிநீரை உறுதி செய்வதற்காக ஒரு இயந்திரத்திற்கு 20 லிட்டர் தண்ணீர் சுத்திகரிக்கும் திறன் கொண்ட 500 லிட்டர் சுத்திகரிப்பு இயந்திரங்கள் மற்றும் அத்தியாவசிய மருந்து பொருட்கள் இதில் அடங்குகின்றன. மேலும் அவசர நிவாரணப் பொருட்கள் மற்றும் விசேட மீட்புக் குழுவுடனான பாகிஸ்தான் விமானப்படையின் C-130 விமானம் நேற்று இலங்கையை சென்றடைந்தது. பாகிஸ்தான் பிரதமர் முகமது ஷெபாஸ் ஷெரீப்பின் பணிப்புரையின் பேரில் பாகிஸ்தான் ராணுவத்தின் தேடல் மற்றும் மீட்பு பிரிவைச் சேர்ந்த 47 உறுப்பினர்களும் 6.5 மெட்ரிக் டன் அத்தியாவசிய உபகரணங்களும் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. கூடாரங்கள், போர்வைகள், லைஃப் ஜாக்கெட்டுகள், படகுகள், நீர்ப்பம்புகள், விளக்குகள், பாய்கள், நுளம்பு வலைகள், குழந்தைகளுக்கான பால்மா, பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் அத்தியாவசிய மருந்துகள் ஆகியவை இந்த நிவாரணப் பொருட்களில் அடங்குகின்றன. பாகிஸ்தான் கடற்படை கப்பல்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் ஏற்கனவே இலங்கையில் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ளன. கடும் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை ஏற்றிய பங்களாதேஷ் விமானப்படையின் C-130 விமானம் இலங்கையை சென்றடைந்துள்ளது. இந்த பொருட்களில் 1000 நுளம்பு வலைகள், 500 உணவுப் பொதிகள், 10 கூடாரங்கள், 125 அவசர மருந்து பெட்டிகள், பாதணி, கையுறைகள், ஜாக்கெட்டுகள், தலைக்கவசங்கள் மற்றும் அத்தியாவசிய மருந்துகள் ஆகியவை அடங்குகின்றன. அத்துடன் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் வகையில் ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து மனிதாபிமான உதவிகளை ஏற்றிய 4வது விமானம் நேற்று இலங்கையை சென்றடைந்தது. ஐக்கிய அரபு ராச்சிய விமானப்படைக்கு சொந்தமான C-17A விமானம் மூலம் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட இந்த உதவிப் பொருட்களை இலங்கை ராணுவத்தின் பிரிகேடியர் சசீந்திர விஜயஸ்ரீவர்த்தன உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டு வரும் தொடர்ச்சியான தேடுதல் பணி, மீட்பு பணி மற்றும் புனரமைப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தும் நோக்கிலான உணவு நிவாரணப் பொதிகள் மற்றும் மீட்பு வாகனங்கள் ஆகியவை இந்த உதவிப் பொருட்களில் அடங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.